நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகர். ஜாதகத்தில் திரிகோணம் கேந்திரம் இதுதான் யோகம் கொடுக்குமா? 6, 8, 12 கொடுக்காதா? ஒருத்தர் கேட்குறாரு. கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி? 6, 8, 12 கூடியவன் 6, 8, 12 இருந்தா நிச்சயமா யோகம் கொடுக்கும். அவன் தசையோ அவனுடைய அந்திரமோ அவனுடைய புத்தியோ வரணும். வந்ததுன்னா கேரண்டியா சொல்லலாம், அது பிரமாதமா வேலை செய்யும். ஆமா, 6, 8, 12 அருமையான இடம் தான். அது இருக்க வேண்டிய இடம் 6, 8, 12 இருக்கணும். மறைஞ்சவன் நிறைஞ்சு கொடுப்பான்னுவாங்க. அதனால ஐயா நம்ம கிரகம் 6ல இருக்குதுன்னு பயப்படாதீங்க. அந்த 6ல இருந்தாலும் அந்த வீட்டுக்குடியவன் எங்க இருக்கிறான்னு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு மேஷ லக்னம்னு வைங்க, ஆறக்கூடியவன் யாரு? புதன். அந்த ஆறக்கூடிய புதன் எங்க இருக்கிறான்னு பாருங்க. அந்த ஆறக்கூடிய புதன் உங்களுக்கு 8ல ரிஷிகத்துல இருக்கிறான். பிரமாதமா வேலை செய்வான், கேரண்டியா சொல்றேன். கவலையே வானாம். 6, 8, 12 கூடியவன் 6, 8, 12 இருந்தா கண்டிப்பா வேலை செய்வான், நம்பி இருக்கலாம். அதனால அன்பார்ந்த நேயர்களே, 6, 8, 12 அப்படிலாம் பார்த்து கவலைப்படாதீங்க. அது இருக்கும் ஸ்தானம், அதை பார்க்கும் கிரகங்கள், அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம்.